என் அன்பு தங்கமே, கோடான கோடி புண்ணியங்களை நீ செய்திருந்தால் மட்டும்தான் இந்த பஞ்சமியில் இந்த வராகி என்னுடைய வாக்கு உன் கண்களில் படும். அப்படி உன் கண்களில் பட்டு அதை நீ கேட்டு விட்டாயானால் கேட்ட மறுநொடியே உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்தே தீரும். அதிலும் குறிப்பாக இந்த வராகி என்னை காண்பதற்குரிய சாத்திய கூறுகள் உனக்கு அதிகமாக கிடைக்கும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இந்த வராகியினுடைய பங்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். வராகியை காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வராகியினுடைய காட்சியை ஒரு முறை கண்டுவிட்டால் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? அந்த உன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்றவும் இந்த பஞ்சமியில் உனக்கான வெற்றி வரத்தினை கொடுக்கவும் இன்று இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, சில பிள்ளைகள் என்னை ரசிப்பார்கள். இந்த அம்மாவினுடைய அழகை கண்டு மெய் சிலிர்த்து போவார்கள். அப்படி ஒருவர் என்னை கண்டு மனதிற்குள் நினைக்கிறார்கள் என்றால் உண்மையில் அவர்களின் மனதில் எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லை, எந்த ஒரு பேராசையும் இல்லை. வாழ்க்கையை அப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும் என்கின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லை. நமக்கு தெய்வம் கொடுத்தது போல நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். என் பிள்ளையை, அப்படி நினைக்கின்ற என்னுடைய குழந்தையிடம்தான் நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த வராகி ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன் முன்னால் வருவேன். ஒன்று, நீ ஏற்றுகின்ற தீபத்தின் மூலமாகவோ அல்லது நீ வைக்கின்ற நெய் வைத்தியங்களின் மூலமாகவோ அல்லது என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் நீ இப்பொழுது இருக்கின்ற இடத்திலிருந்து வலதுபுறம் சற்றென்று திரும்பி பார்த்தால் அங்கிருக்கின்ற ஏதேனும் பொருட்களில் உனக்கு நான் தெரிய வாய்ப்பு உண்டு. அதுபோல வெளியில் செல்கின்ற இடத்தில் ஏதேனும் ஒன்றை நீ என்னுடைய ரூபத்தில் காணலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் இன்று நான் என்னை உணர்த்தி விடுவேன். அப்படி நான் உனக்கு என்னை உணர்த்தி விட்டேன் என்றால் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கப் போகின்ற வெற்றிகளை நீ இப்பொழுதே கணித்து விடுவாய். உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில், எதுவெல்லாம் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இது. இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு கொடுத்தது போல வேறு யாருக்கும் அதிகப்படியான வாய்ப்புகளை கொடுக்கவில்லை. இந்த வாய்ப்புகள் அத்தனையும் நிச்சயமாக இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு கிடைக்க பெற்றது என்பதனை மறந்துவிடக்கூடாது.
சிலரினுடைய பேச்சுவார்த்தைகள், சிலரினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், இவை எல்லாமுமே நிச்சயமாக இங்கு மற்றவர்களை வாழச் செய்யும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி ஒருவரின் எண்ணங்கள் மற்றவர்களை வாழ வைக்கும் என்று யோசிக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, நல்ல எண்ணங்களாக அது இருக்கும் பொழுது நிச்சயமாக மற்றவர்களை அது வாழச் செய்யத்தானே வேண்டும். என் பிள்ளையே, நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருக்கின்றார்கள். இதிலும் இன்னொரு ரகம், தான் மட்டும்தான் நன்றாக இருக்க வேண்டும், தன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வாழ வேண்டும் என்று. இன்னொரு ரகம், தான் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இன்னொன்று, தான் நன்றாக இருக்கின்ற அளவிற்கு மற்றவர்கள் நன்றாக இருந்துவிடக்கூடாது. இது போன்று ஒவ்வொருவருடைய எண்ணங்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அப்படி உன்னுடைய எண்ணங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும். இந்த பஞ்சமி நாளில் இந்த வராகியிடம் என் பிள்ளை ஒரு வாக்குறுதியை நீ கொடுக்க வேண்டும். என்னாலான உதவிகளை மற்றவர்களுக்கு நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன். இந்த உதவி அவர்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஒரு காலமும் இல்லை என்று சொல்லாமல் சர்வ நிச்சயமாக அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ எப்பொழுதுமே நல்ல மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் யாருக்கு எந்த உதவிகளையும் செய்ய மறுக்க மாட்டேன். உண்மையான உதவி தேவைப்படுகின்றவர்கள் உன்னிடத்தில் வந்து நிற்கும் பொழுது அவர்களை ஒரு நாளும் அவமானப்படுத்தி விட மாட்டேன் என்பதில் என் பிள்ளை தெளிவாக இருக்க வேண்டும். இன்று இந்த விஷயத்தை உன் மனதிற்குள் உறுதி கொண்டு விட்டாயானால் இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையாகவே நடக்கும். இந்த வாழ்க்கை தரப்போகின்ற சந்தோஷங்கள் அத்தனையுமே உன்னை சர்வ நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு விடியலிலும் என் பிள்ளை உனக்கான விடியலாக மாற்றிவிட துடிக்கும் பொழுது, அதிலும் குறிப்பாக இந்த பஞ்சமியினுடைய விடியல் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை இந்த வராகி நடத்தி கொடுப்பாள் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் எந்த இடத்தை பிடிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டு கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனியாவது இப்பொழுது இருப்பது போல எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் பயப்படாமல் மனநிறைவோடும் சந்தோஷத்தோடும் மற்றவர்கள்தான் அங்கே உதவி செய்வார்கள் என்கின்ற எண்ணத்தை விடுத்து நீயும் உதவி செய்யலாம் என்பதனை புரிந்து கொண்டு உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு மற்றவர்களின் மனதை நீ நிறைக்க வேண்டும். அவர்கள் கேட்கின்ற விஷயங்களை முழுமையாக செய்ய முடியவில்லை என்றாலும் அதற்கான முயற்சிகளையாவது நீ எடுக்க வேண்டும். முயற்சி செய்து ஒரு விஷயம் நடக்கவில்லை என்பது வேறு, முயற்சியே செய்யாமல் ஒரு விஷயம் நடக்கவில்லை என்று சொன்னால் அப்பொழுது தவறு உன் பக்கமல்லவா திரும்பிவிடும். இந்த தவறுகளை எல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் தெரிந்து கொண்டு எதிர்வரப்போகின்ற நல்ல நேரத்தை என் பிள்ளை சரியாக எதிர்கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டிரு. எப்பொழுதும் உன்னை நீ பக்குவப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு முதலில் எண்ணங்கள் எதுவாக இருக்கும் தெரியுமா? ஆரம்ப கட்டத்தில் நாமே ஒன்றுக்கும் வழியில்லாமல் இருக்கின்றோம், நம்மை நம் தாயானவள் உதவி செய்யச் சொல்கிறாளே என்று. ஆனால் உண்மை அதுதானே என் பிள்ளையே. நீ ஒருவருக்கு உதவி செய்ய தொடங்கிவிட்டாயானால் உனக்கான உதவிகள் எல்லாம் தானாக உன்னை தேடி வரும். நாம் எதை செய்கின்றோமோ அதுதான் நம் வாழ்க்கையிலும் நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நல்லதை நினைக்கிறாய் என்றால் உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் நன்மைகளை அடைய துடிக்கிறாய் என்றால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். இப்படி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கைக்குரியதாக மாற்றுகின்ற முயற்சியில் நீ இறங்கி இருப்பது உண்மை என்றால் எப்பொழுதும் யார் உன்னிடத்தில் என்ன கேட்டாலும் அவர்களுக்கு அதை கொடுக்க முடியுமா என்று நீ ஒரு முறையாவது யோசிக்க வேண்டும். சட்டென்று இல்லை என்று முகத்தில் அடித்தார் போல மறுத்து விடாதே. இது போன்று உனக்கு நடந்தால் உன் மனது எந்த அளவிற்கு வேதனைப்படும் என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேதனைகள் மற்றவர்களின் வாழ்க்கையில் நுழைய வேண்டாம். அதனால் உனக்கு கிடைத்திருக்கின்ற நன்மைகளை புரிந்து கொண்டு உனக்கு வருகின்ற உதவிகளை எல்லாம் நீ எப்பொழுதுமே உன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகளை செய்து கொடுத்து அதற்கான அத்தனை நன்மைகளையும் நீ செய்து கொண்டே இரு. தொடர்ச்சியான உன்னுடைய இந்த எண்ணம் இந்த வாழ்க்கையில் உன்னை உயர்த்தும்.
எந்த நேரத்திலும் நாம் யாருக்காவது எதையாவது செய்து அவர்களினுடைய அந்த புன்னகையில் உன்னுடைய சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்து விடுவாய். அரிதான ஒரு விஷயம், தன் வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்த ஒரு விஷயம் சட்டென்று ஒருவருக்கு உன் மூலமாக நடக்கிறது என்றால் காலம் முழுவதும் அவர்களின் சந்தோஷத்தை கண்டே நீ மனமகிழ்ச்சி அடைவாயல்லவா? நம்மால் ஒருவருக்கு இதுவெல்லாம் நடந்திருக்கிறதே என்று சொல்லி நிச்சயமாக என் குழந்தை நீ மிகுந்த மகிழ்ச்சியில் திளைப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் உனக்கானதாக உன் வசமாக மாற்றிவிட தயாராக இரு. உன்னை என்றும் நான் வாழ வைப்பேன். நீ செய்கின்ற உதவிகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு நான் அள்ளி கொடுப்பேன். நீ செய்ய செய்ய உன்னிடத்தில் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.